அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லார் வீட்லேயும் பிள்ளையார் நான் வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்கிறாரா. ஸோ இங்கே தலைவாழை போட்டு விநாயகருக்கு வயிறு பெருசு இல்லையா, ஒரு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ணும் அப்படின்னு பால் பாயாசம், உளுந்து பஜ்ஜிலே 5 வெரைட்டி, புடலங்காய் பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, பூரண கொழுக்கட்டை, சாக்லேட் கொழுக்கட்டை, புடி கொழுக்கட்டை, போதும் போதும் என்னப்பா லிஸ்ட்டு பெருசாக போகுது அப்படின்னு கேட்டால், இதெல்லாம் பிள்ளையாரா சாப்பிட போகிறாரு, அவர் பேர் சொல்லி நம்ம தானே சாப்பிட போகிறோம் அப்படின்னு யோசிச்சா உனக்கு சோறு போட மாட்டாங்க பரவாயில்லையா அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் கேட்க, நமக்கு சோறு தான்ப்பா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு மூச்சு விடுறதுக்குள்ளே எங்கள் அம்மா எல்லாத்தையும் செஞ்சு இறக்கிட்டாங்க. செஞ்ச எல்லாத்தையும் பிள்ளையாருக்கு படைச்சிட்டு ஒரே ஒரு டிஷ்ஷு புதுசாக இருக்கும், நீங்களே பாருங்கள். எங்கள் அம்மா ஒடிஷா டிஷ்ஷுன்னு சொல்லிட்டு புதுசாக வந்து ட்ரை பண்ணாங்க. சாப்பிட்டு பார்த்தா சும்மா எம்மியாக இருந்துச்சு. சரி சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு ரெடி ஆகிட்டு வந்து பிள்ளையாருக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ பிள்ளையார் பேர் சொல்லி நல்லபடியாக போற்றி சொல்லி பாடு பாடிட்டு அவர் பேர் சொல்லி நாங்களே சாப்பிட்டோம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். டாடா பாய்.